Hello friends, welcome back to Geetha's world. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றதா இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னா நம்ம சேனலில் நிறைய skin related videos, exercise tips, beauty tips, kitchen tips, இந்த மாதிரி உங்களுக்கு பயன்படுற மாதிரி எல்லா டிப்ஸுமே நம்ம சேனலில் இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுமா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் ஹோம் ரெமிடிஸ் நிறைய ட்ரை பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோனா, ஆல்ரெடி நான் போட்டிருந்தேன் Towel exercise, அந்த வீடியோட கண்டினியூவேஷன் தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறீங்க. 10 நாள் கழித்து அந்த வீடியோ போடுறேன் அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன். சாரி, 10 நாளுக்குள்ளே எனக்கு அந்த வீடியோ மேக் பண்ண முடியலை. நான் முன்னாடியே அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன், எக்ஸசைஸ் பண்ணுவோம், எல்லாமே பண்ணுவோம். இந்த சும்மா மல்லாந்து படுக்கிறத கூட 10 நாள் தொடர்ந்து செய்ய முடியலன்னா பாருங்க, அது ஏன் என்னால் 10 நாள் செய்ய முடியலை அப்படின்றத நான் வீடியோவில் கடைசியில் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன ஒரு வீடியோனா, வீடியோக்குள்ளே சீக்கிரம் போயிடலாம் வாங்க. நான் ஆல்ரெடி போட்டிருந்தேன் இல்லையா Towel exercise, ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் 10 நாளைக்கு அப்புறம் நான் வந்து மெஷர்மெண்ட் பண்ணி போடுறேன்னா, ஆனால் 10 நாளைக்கு அப்புறம் என்னால் போட முடியலை. இன்னைக்கு 3 வீக்ஸுக்கு அப்புறம் போடுறேன். 10 நாளைக்குள்ளே கூட அந்த சும்மா மல்லாந்து படுத்துட்டு போடுற எக்ஸசைஸ், சும்மா ஒரு சிம்பிள் எக்ஸசைஸ், அதை கூட நம்மளால பண்ண முடியலை. அதுக்கு ஒரு வேலிட் ரீசன் இருக்குது, என்னால் 10 நாள் தொடர்ந்து செய்ய முடியலை. அது என்னன்னு நான் வீடியோட லாஸ்ட்ல சொல்கிறேன், கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. 3 வாரம் கழிச்சு இப்போ நான் வந்து மெஷர் பண்ணி பார்க்க போகிறேன். நான் இது வரைக்கும் என்னோட தொப்பையை மெஷர் பண்ணி பார்க்கல. இப்போ மெஷர் பண்ணி பார்ப்போம், இன்ச்சு குறைஞ்சிருக்கா இல்லையா அப்படின்னு. ஜாப்பனீஸ் தெரப்பியில் டவல் எக்ஸசைஸில் நம்மளோட தொப்பைக்காக ஒரு டிப்ஸ் சொல்லியிருந்தேன், அது வேலை செய்யுதா இல்லையா அப்படின்றத இன்னைக்கு வீடியோவில் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகே, இதுதான் அந்த இன்ச் டேப் பாருங்க. அந்த இன்ச் டேப் அன்னைக்கு மெஷர் பண்ணதோட தூக்கி போட்டதோட சரி, இப்போ இன்னைக்கு தான் எடுக்கிறேன். எடுத்து நம்ம மெஷர் பண்ணி பார்க்கலாம். அன்னைக்கு என்னோட மேல் வயிறு இன்ச்சு மெஷர் பண்ணதில் 37 இருந்துச்சு. மிடில் பார்ட் வந்து 36, லோயர் பார்ட் வந்து 40 இருந்துச்சு. இன்னைக்கு ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கா அப்படின்றத பார்த்துடலாம். ஓகேவா? எஸ் ஃப்ரெண்ட்ஸ், ரியலி எனக்கே ஷாக்கிங்காக இருக்கு. 36 இருக்கு பாருங்க.
அன்னைக்கு 37 இருந்துச்சு. பரவாயில்ல, ஒரே ஒரு இன்ச்சு கம்மியா இருக்கு. எந்த ஒரு எக்ஸசைஸ் இல்லை, டயட் இல்லை, எதுவும் சாப்பிடாம இருக்கல, ஜிம்முக்கு போகல, வாக்கிங் போகல, எதுவுமே பண்ணல. ஒரு இன்ச்சு கம்மியா இருக்கு அப்படின்றதே பெரிய விஷயம் தானே. இதுவே என்னால 10 நாள் தொடர்ந்து அதை கூட செய்ய முடியல. அதை என்னன்னு சொல்றேன் உங்களுக்கு இது முடிச்சதுக்கு அப்புறம். கண்டிப்பா இது உண்மை. அன்னைக்கு நீங்க பார்த்திருப்பீங்க இல்லையா, 37 இருந்துச்சு, இன்னைக்கு வந்து 36 இருக்கு. நீங்க அந்த வீடியோ கூட போய் பாருங்க. அன்னைக்கு 37, இன்னைக்கு 36. இதே மாதிரி தான் அன்னைக்கு நான் அளவெடுத்தேன். ஓகே, மிடில் பார்ட் எவ்வளோ இருக்கு அப்படின்னு மிடில் 37 இருக்கு. அன்னைக்கு வந்து மிடில் 38 இருந்துச்சு, இன்னைக்கு 37. அதுலேயும் ஒரு இன்ச் கம்மியா இருக்கு. லோயர் பார்ட்டும் பார்த்துடலாம். லோயர் அன்னைக்கு 40 இருந்துச்சு, லோயர் வந்து 39 இருக்கு. லாஸ்ட் வீடியோல 40 இருந்துச்சு. கண்டிப்பா என்னாலே நம்ப முடியல. இது வரைக்கும் இந்த மிடில் அன்னைக்கு நான் வந்து இன்ச் டேப்ல அளவெடுத்தது தான். இதுக்கப்புறம் மெஷர் பண்ணல. இப்போ உங்களுக்கு முன்னாடி தான் வீடியோல மெஷர் பண்றேன். நானும் வந்து மெஷர் பண்ணி பார்க்கணும், சரி குறைஞ்சிருக்கா அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லை. சரி நாம பாட்டுக்கு அதை செஞ்சுட்டு போகலாம் அப்படின்னு தான் பண்ணேன். கண்டிப்பா உங்களுக்கு லைவ் ரிசல்ட் தான் காட்டுறேன். இதுல எந்த மாயம் மந்திரமும் இல்லை, ஏமாத்தவும் இல்லை. அன்னைக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு முன்னாடியே நான் மெஷர் பண்ணேன். இன்னைக்கு எல்லாத்துலயும் ஒரு ஒரு இன்ச் கம்மியா இருக்கு. இதுக்கு மேல என்ன வேணும் சொல்லுங்க? ஒரு இன்ச் குறையிறது எந்த ஒரு கஷ்டமுமே இல்லாம, டைம் வேஸ்ட் பண்ணாம, செலவு பண்ணாம, சும்மா மல்லாந்து படுத்துட்டு 5 நிமிஷம் அதுவும் படுத்தா போதும். படுத்துட்டு ஒரு இன்ச்சு குறையுதுன்னா எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? கண்டிப்பா எனக்கு சந்தோஷமா இருக்கு. இதை நான் தொடர்ந்து பண்ண போறேன். நீங்களும் தொடர்ந்து பண்ணுங்க. நான் வந்து 10 நாள் தொடர்ந்து பண்ண முடியலன்னு சொன்னேன் இல்லையா, அது என்னன்னா எனக்கு இடையில பீரியட்ஸ் வந்துருச்சு. பீரியட்ஸ் டைம்ல நான் பண்ணேன். பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தா எனக்கு ஓவரா ப்ளீடிங் ஆரம்பிச்சிருச்சு. ப்ளீடிங் ஆனா ஓவர் ப்ளீடிங் இல்லை, எனக்கு வர்றதையும் விட கொஞ்சம் ஓவரா இருந்துச்சு. அப்பதான் நான் நினைச்சேன், ஸோ இந்த டைம்ல நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்படி ஒரு அதிசயம் நடக்கும்னு நான் கண்டிப்பா எதிர்பார்க்கவே இல்லை. நானும் தான் ஃபர்ஸ்ட் டைம் உங்க கூட சேர்ந்து செஞ்சு பார்த்தேன். நானும் தொடர்ந்து செய்யல, பீரியட்ஸ் வந்ததால ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் ரெகுலராகவும் 10 நாள் என்னால் 5 மினிட்ஸ் செய்ய முடியல. அப்ப நான் என்ன பண்ணேன்னா கிடைக்கிற டைம்ல 10 மினிட்ஸ் பண்ணேன். அதுக்கு தான் இவ்வளோ கொஞ்ச நாள்லயே இவ்வளோ ரிசல்ட் கிடைச்சிருக்கு. தொடர்ந்து 10 நாள் 5 மினிட்ஸ் பண்ணவே இல்லை. நிஜமாவே கிடைக்கிற டைமில் ஒரு 10 நிமிஷம் சேர்த்து பண்ணேன். இனிமே நான் வந்து காலையிலையும் ஈவினிங்கும் 2 வேளையும் 5-5 நிமிஷமும் 10-10 நிமிஷமும் பண்ண போகிறேன். பண்ணிட்டு அதுக்கப்புறம் எனக்கு எப்படி ரிசல்ட் கிடைக்குது அப்படின்றத பார்க்க போகிறேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நான் வந்து நிறைய டயட் இருப்பேன், எக்ஸசைஸ் பண்ணுவேன், வாக்கிங் போவேன். கொஞ்ச நாள் ஒர்க் அவுட் ஆகும் எல்லாமே. அதுக்கப்புறம் மிடில் வந்து கேப் விட்டுருவேன், எதுவுமே பண்ண முடியல, டயட்டும் இருக்க முடியாது, டீ காஃபி நிறுத்த முடியாது. இப்போ வந்து நான் வந்து டீ காஃபியும் குடிக்கிறது இல்லை, ஃபுல்லாக கம்மி பண்ணல. வாரத்தில் ரெண்டே ரெண்டு நாள் டீ காஃபி, சாட்டர்டே சண்டே மட்டும். அது வந்து குடிச்சு குடிச்சு பழக்கமாச்சு, அதனால ஸ்டாப் பண்ண முடியாமல் சாட்டர்டே சண்டே, இந்த சாட்டர்டே சண்டே கூட குடிக்கிறத கூட நிறுத்திடுவேன். பால் மட்டும் குடிச்சிட்டு வந்தேன். டீ காஃபி எல்லாமே கண்டிப்பாக நிறுத்திட்டேன். நெல்லிக்காய் ஜூஸ் டெய்லி எடுத்தேன். இது நான் செய்த டிப்ஸ் எல்லாம் சொல்லணும் இல்லையா, மறக்காம. நெல்லிக்காய் ஜூஸ் வந்து டெய்லி மார்னிங் நெல்லிக்காய், கருவேப்பிலை, இஞ்சி, அதை என்னோட ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருப்பேன், போய் பாருங்க. கொழுப்பு கரையிறதுக்காக இந்த மூணும் எடுத்துட்டு வந்தேன். அதனால கொழுப்பு மட்டும் கரையலை, நெல்லிக்காயில எனக்கு ஸ்கின்னும் நல்லா க்ளோ ஆச்சு. முடியும் கருவேப்பிலை நெல்லிக்காயினால முடியும் நல்லா வளர ஆரம்பிச்சிச்சு. ஒரே ஒரு இதுக்காக பண்ண ஆரம்பிச்சு எத்தனை பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்களா? கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பீரியட்ஸ் டைமில் பண்ணாதீங்க, நார்மல் டைமில் பண்ணுங்க. பீரியட்ஸ் வந்துச்சுன்னா ஸ்டாப் பண்ணிட்டு அப்புறம் பண்ணுங்க. அப்புறம் இடுப்பு வலி ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்க இருப்பீங்க இல்லையா, அவங்களும் கண்டிப்பாக பண்ணாதீங்க. உங்களுக்கு அந்த டவல் மெத்தட், ஜப்பனீஸ் மெத்தட் எப்படின்றத என்னோட வீடியோவில் போய் செக் பண்ணிட்டு கண்டிப்பாக நீங்களும் பண்ணுங்க. இதுக்கப்புறம் இன்னொரு வீடியோ என்னன்னா, இது கூட உங்களால் செய்ய முடியலைன்னா ஒரு சின்ன டவல், இந்த மாதிரி இல்லாமல் காட்டன் டவல், அதை வச்சு நம்ம தொப்பையை எப்படி குறைக்கிறதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக சொல்லுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுமோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு ஷேர் கொடுங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.